வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. அவளிடம் டிஃபன் பிளேட்டை எடுத்து கொடுத்து சாப்பிட சொன்னவன் நேராக கிளம்பி அலுவலகம் சென்று விட்டான். சாப்பிட்டு முடித்த கமலிக்கு அன்றைய நாள் முழுவதும் மிகவும் மோசமாகவே சென்ற மாதிரி இருந்தது. ஏனென்றால் அவளால் உடல் வலியை தாங்கவே முடியவில்லை. சாப்பிட்டு முடித்தவள் அசதியில் அப்படியே படுத்து தூங்கிவிட்டாள். மத்தியானம் சாப்பிடுவதற்காக கூட அவள் கீழே இறங்கி வரவில்லை. பிரபாவதிக்கோ கொஞ்சம் பயமாகிவிட்டது. என்னாச்சு இந்த கமலிக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏற்கனவே சூர்யா அவ ரொம்ப டயர்டா இருக்கா, அதனாலதான் டிஃபன் காலையில ரூமுக்கே எடுத்துட்டு போறேன்னு சொன்னான். என்னாச்சோ தெரியலையே. சரி, நம்ம போய் எதுக்கும் ரூம்ல ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம் என்றவர் அவளுக்கான மதிய உணவை ஒரு பிளேட்டில் வைத்து எடுத்துக்கொண்டு மாடி ஏறி அவர்களது அறைக்கு சென்று கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றார். அப்பொழுது கமலி ஒரு குழந்தையைப் போல அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பக்கத்தில் டேபிளில் கொண்டு போய் சாப்பாடு தட்டை வைத்துவிட்டு கமலி கமலி என்று எழுப்பவும் அசைவே இல்லாமல் படுத்துக் கொண்டிருந்தாள். என்னாச்சு இந்த பொண்ணுக்கு என்று அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தார். ஜுரம் ஏதாவது அடிக்கிறதா என்று பார்த்தவருக்கு மிகவும் அதிர்ச்சி. உண்மையிலேயே அவளுக்கு ஜுரம் நெருப்பாக கொதித்துக் கொண்டிருந்தது. ஒரு வார்த்தை கூட இவ சொல்லலையே, நம்மளும் இவ ரெஸ்ட் எடுக்கிறான்னு வந்து பார்க்கவே இல்லையே, அட கடவுளே என்று உடனே மருத்துவருக்கு கால் செய்து வர சொன்னார். பிறகு சூர்யாவிற்கு போன் செய்து, சூர்யா, கமலிக்கு என்னன்னே தெரியலப்பா, திடீர்னு ரொம்ப ஜுரமா இருக்கு, உடம்பு நெருப்பா கொதிக்குது. அன்னைக்கு உனக்கு எப்படி ஜுரம் அடிச்சதோ அதே மாதிரியே அவளுக்கும் இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ சீக்கிரம் வீட்டுக்கு வரியா என்றதும், என்னம்மா சொல்றீங்க, காலையில நான் வரும்போது கூட நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்னாச்சு? தெரியலப்பா, காலையிலேயே அவ டயர்டா இருக்கான்னு நீ ரூமுக்கு டிஃபன் எடுத்துட்டு போனல்ல, அதனால நான் அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லி அமைதியா விட்டுட்டேன். ஆனா மத்தியான நேரமாகியும் கூட சாப்பிட கீழே வரதாதனால எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதான் சாப்பாடை மேலேயே கொண்டு வந்து கொடுத்துட்டு அவளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாம்னு வந்தா ஜுரத்துல சுருந்து கடந்தா. எழுப்பி எழுப்பி பார்த்தாலும் எழுந்திருக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு கையோட உனக்கு ஃபோன் பண்றேன், சீக்கிரம் வந்துருப்பா என்றதும், சரிங்கம்மா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நான் வந்துடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அவளை பக்கத்துல இருந்து பாத்துக்கோங்க ப்ளீஸ் என்றதும், என்ன சூர்யா இதெல்லாம் நீ சொல்லணுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கமலி உன்னோட பொண்டாட்டி மட்டும் இல்ல, என்னோட மருமகளும் தான், சரியா? நீ அதை பத்தி எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகாம கொஞ்சம் காரை பார்த்து மெதுவா ஓட்டிட்டு வாடா என்று கூறினார். சரிம்மா, நான் வைக்கிறேன் என்று போனை கூறியவன் போனை கட் செய்து விட்டு வேகமாக ஆபீஸை விட்டு வெளியே வந்து தன் காரை அவனை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து கொண்டு இருந்தான். அவன் வரவும் பின்னாலேயே மருத்துவர் வரவும் சரியாக இருந்தது. பின்பு அவர் உள்ளே வரும் பொழுது சூர்யாவிடம் பேசிக்கொண்டே வந்தார்.
என்ன சூர்யா, உங்களோட ஜுரத்தை உங்க ஒய்ஃப்க்கு ஒட்டி விட்டுட்டீங்களா என்று கேட்டு சிரித்தார். ஆனால் சிரிக்கும் மனநிலையில் சூர்யா இல்லாததால், தெரியல டாக்டர், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நீங்க வந்து சீக்கிரம் என்னன்னு பாருங்களேன் என்று அவரை அழைத்து கொண்டு வேகமாக மேலே சென்றான். ரூமுக்கு சென்றவர் கமலிக்கு டெம்பரேச்சர் செக் செய்து 103 டிகிரி ஜுரம் இருக்கு. ஓ my God, எவ்வளவு நேரமா அவங்களுக்கு ஜுரம் அடிக்குது என்று பிரபாவதியை பார்த்து கேட்டவரிடம், தெரியல டாக்டர், கமலி சாப்பிட கூட கீழே வரவே இல்லை. நான் இப்போ அவளுக்கு லஞ்ச் எடுத்துட்டு ரூமுக்கு வந்த போதுதான் பார்த்தேன். உடனே பயந்து போய் தான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன் என்று கூறினார். ஓகே மிஸ்ஸஸ் கைலாஷ் என்று கூறிய மருத்துவர், சூர்யாவை விட இவங்களுக்கு ரொம்ப ஃபீவர் அதிகமா இருக்கு. இவங்களுக்கு ஐவி லைன்ல தான் இன்ஜெக்ஷனும் போடணும். ஹெவி ஃபீவர் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் சேர்த்து கொடுக்கணும். அதுக்கு வேற வழியே இல்லை, நம்ம ட்ரிப்ஸ் போட்டு தான் ஆகணும் என்று டாக்டர் சொல்லியதும் சூர்யா பதறிவிட்டான். என்ன டாக்டர் சொல்றீங்க, ட்ரிப்ஸ் போடணுமா? அந்த அளவுக்கா முடியாம இருக்கு என்றதும், வேற வழி இல்ல சூர்யா, அவங்களுக்கு ஹை ஃபீவர் இருக்கு, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடலாமா என்று கேட்டார். உடனே சூர்யா, வேணாம் டாக்டர், அவ வீட்லயே இருக்கட்டும், நீங்க வேணா ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி பண்ணுங்க, மத்தபடி நாங்க பாத்துக்கிறோம். அந்த நர்ஸும் ட்ரிப்ஸ் போடணும்ன்றதுக்காகத்தான் கூட வச்சுக்கலாம்னு சொல்றேன், அப்படி இல்லாட்டி என் கமலிய நானே பார்த்துப்பேன் என்று அவன் கூறியதை பார்த்து பிரபாவதியின் முகம் சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, சூர்யாக்கு கமலி மேல கொஞ்சம் பாசம் இருக்கு என்று நினைத்து மனதுக்குள் மகிழ்ந்தவர் உடனே மருத்துவரை பார்த்து, டாக்டர், சூர்யா சொல்ற மாதிரியே பண்ணிடலாம், நீங்க கமலிக்கு இப்பவே ட்ரிப்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு நர்ஸை மட்டும் இங்க அப்பாயிண்ட் பண்ணிடுங்க என்று கூறியதும் ஓகே என்று ஹாஸ்பிட்டலுக்கு போன் செய்து ஒரு நர்ஸையும் கையோடு குளுக்கோஸ் போடுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வர சொன்னார். அதற்குள் ஒரு ஊசியை மட்டும் கமலிக்கு போட்டுவிட்டு டாக்டர் வெயிட் பண்ணி கொண்டிருந்தார். போன் செய்த அடுத்த 15 நிமிடத்தில் ஒரு நர்ஸ் ஒருவர் மருந்து அடங்கிய பெட்டியோடு வேகமாக சூர்யா வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். உடனே மருத்துவர் கமலிக்கு குளுக்கோஸ் ஏற்றுவதற்கான அனைத்து வேலைகளையும் மும்முரமாக செய்து கொண்டிருந்தார். ஒரு வழியாக குளுக்கோஸ் போட்டுவிட்டு இன்ஜெக்ஷனும் போட்டார். பிறகு நர்ஸிடம் கூறிவிட்டு டாக்டர் கிளம்பி சென்றார். கிளம்பும் போது, சூர்யா, இவங்களுக்கு உங்களுக்கு இருந்ததை விட ஜுரம் அதிகமா இருக்கு, என்னாச்சு? ஒருவேளை உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஜுரம் ஒட்டி இருக்குமோ என்று கேட்டதும், இருக்கலாம் டாக்டர், நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல என் பக்கத்திலேயே உட்காந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா, அதனால கூட அவளுக்கு இப்படி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் என்று சூர்யா வருந்து கொண்டு பேசுவதை பார்த்தவர், it's okay Surya, ஒரே ரூம்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வர்றது சகஜம் என்று சொன்னார். அவங்க ரொம்ப வீக்கா இருக்க மாதிரி இருக்காங்க, சரியா சாப்பிடுறாங்களா இல்லையா? நீங்க கொஞ்சம் அவங்க மேல கவனம் எடுத்துக்கோங்க. ட்ரிப்ஸ் போட்டிருக்கோம்ல, இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கலாம் என்றதும், ஓகே டாக்டர், கண்டிப்பா நான் கூட்டிட்டு வரேன் என்று கூறினான். சரி என்று சொல்லிவிட்டு மருத்துவர் வெளியில் சென்று விட்டார். வேகமாக அறைக்கு வந்த சூர்யா அங்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருந்த நர்ஸை பார்த்து, சிஸ்டர், நீங்க ட்ரிப்ஸ் போட்டுட்டீங்கல்ல, நீங்க போய் கெஸ்ட் ரூம்ல இருங்க, நான் கமலி பக்கத்துல இருக்கேன், ஏதாவது எமர்ஜென்சினா நான் உங்களை கூப்பிடுறேன் என்று கூறினான். உடனே நர்ஸோ, இல்ல சார், டாக்டர் இவங்கள பக்கத்திலே இருந்து பார்த்துக்க சொல்லியிருக்காங்க, இவங்கள விட்டுட்டு நான் எப்படி போறது என்று தயங்கியதும், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவங்க என்னோட மனைவி தானே, அவங்கள நான் பத்திரமா பாத்துக்கிறேன், ஏதாவது தேவை இருந்தாலும் இல்லனா ட்ரிப்ஸ் மாத்தணும் அப்படின்னாலும் நான் வந்து உங்களை கூப்பிடுறேன் என்று கூறியவன் அவரை கெஸ்ட் ரூமிற்கு அழைத்து சென்று விட்டுவிட்டு மறுபடியும் வேகமாக கமலியின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். அவள் தலையில் கையை வைத்து மெதுவாக தடவி கொடுத்தவன், கமலி, நிச்சயமா உனக்கு ஜுரம் வர்றதுக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது. நான் மட்டும் நேத்து உன்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாம இருந்திருந்தா நீ நிச்சயமா நல்லா இருந்திருப்ப. சாரி கமலி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு என்று அவளின் அருகே அமர்ந்து கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல. கமலி அவன் நர்ஸை அழைத்து கொண்டு செல்லும் போதே முழித்து விட்டாள். ஆனால் அவன் திரும்பி வருவது தெரிந்த உடனேயே கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு பயத்துடனே படுத்துக் கொண்டிருந்தாள். அவன் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கோ, ச்சே, இவர் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காரு, அந்த பாசத்தை கொஞ்சம் கூட நான் புரிஞ்சுக்காம மதிக்காம அவரை எடுத்தெறிஞ்சு பேசி நிறைய தடவை காயப்படுத்தி இருக்கேன். அந்த காயப்படுத்தின கோபத்தோட வெளிப்பாடுதான் நேத்து அவர் என்கிட்ட முரட்டுத்தனமாக நடந்துகிட்டது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நான் தான். நான் மட்டும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி பொறுமையா இருந்திருந்தா கண்டிப்பா எங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருப்போம். எல்லாத்துக்கும் கோவக்காரி மாதிரி நின்னு இவரை நான் ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டேன் என்று அவளும் மனசுக்குள்ளே வரிந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யாவின் கண்களில் இருந்து வந்த கண்ணீர் அவளின் கையில் விழுந்த உடனேயே அவளுக்குள் உடல் திடீரென்று சிலிர்த்தது. லேசாக கண்ணை திறந்து பார்த்த பொழுது சூர்யா அமைதியாக கண்களை மூடி அழுது கொண்டிருந்தான். அதை பார்த்தவுடன் ஏனோ அவளுக்கு மனம் மிகவும் பாரமாக அழுத்துவது போல இருந்தது. என்ன மனுஷன் இவரு, கோவமா இருந்தாலும் சரி பாசமா இருந்தாலும் சரி அதை வெறித்தனமா காட்டுறாரு. உண்மையை சொன்னா என்னால இவ்வளவு நாளா இவரை புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கடவுளே, இந்த ரெண்டு பேருக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு, அது போதும். எப்போ நான் அவரோட மனைவிங்கிற உரிமையில என்ன ஒரு முழுசா எடுத்துக்கிட்டாரோ இனிமே அவரை விட்டு தள்ளி இருந்து கஷ்டப்படுத்த நான் தயாரா இல்லை. கணவன் மனைவி உறவுக்கு ஆதாரமா எங்களுடைய வாழ்க்கை நேத்தே தொடங்கிடுச்சு. இனிமேலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு வெறுப்பா நடந்துகிட்டு இருந்தா அது நிச்சயமா என்னோட வாழ்க்கையை தான் பாதிக்கும் என்று மனதிற்குள் நினைத்தவள் மெதுவாக சூர்யா என்று அழைத்தாள். அவள் குரல் கேட்ட உடனே, கமலி என்னாச்சு கமலி, உனக்கு ஏதாச்சும் வேணுமா என்று பதறி துடித்தான். உடனே அவள் சூர்யாவின் கண்களை துடைத்து விட்டு, சூர்யா ஏன் அழுகுறீங்க? பிளீஸ் அழுவாதீங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, சாதாரண ஜுரம்தான், சரியா போயிடும், கவலைப்படாதீங்க என்று அவள் சொல்லியதும், இல்ல கமலி, தப்பு என் மேலதான். நேத்து நான் உங்ககிட்ட அவ்வளோ ஹார்ஷா நடந்திருக்க கூடாது, அதனாலதான் பயத்திலையும் உடம்பு டயர்ட்லயுமே உனக்கு ஜுரம் வந்துடுச்சு. என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு கமலி. நேத்து நீ அந்த மாதிரி என்கிட்ட பேசுனதுல என்னால தாங்கிக்கவே முடியல. அதான் நேரா போய் குடிச்சிட்டு வந்துட்டேன். பயங்கரமா குடிச்சதுனால எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சுத்தமா தெரியல. உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறேன்னு கூட தெரியாம கஷ்டப்படுத்தி இருக்கேன். அந்த அளவுக்கு கோபம் என் கண்ணை மறைச்சிடுச்சு. பிளீஸ் கமலி, என்னை மன்னிச்சிடு. அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாதடி, அதுக்கப்புறம் என் உயிரே போயிடு என்னை விட்டு என்று அவன் கூறியதும் உடனே அவன் வாயில் கை வைத்து தடுத்தவள், அப்படியெல்லாம் பேசாதீங்க சூர்யா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று கூறி கண் கலங்கினாள். அவள் கண்கள் கலங்குவதை கண்டதும் மீண்டும் வருத்தப்பட்டவன், பிளீஸ் கமலி அழுகாத என்றதும், அப்போ நீங்களும் அழுவாதீங்க என்று கூறினாள். சரி சரி நான் அழுகல என்று அவன் அவளுடைய கண்களை துடைத்து விடவும் அவள் அவனுடைய கண்களை துடைத்து விட்டாள். அப்பொழுதுதான் ஒருவர் மேல் ஒருவருக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதையே அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அப்பொழுது சூர்யா கமலியின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு, I love you Kamali என்றான். உடனே கமலிக்கு முகமெல்லாம் சிவந்து போய்விட்டது. வெட்கத்தில் முகம் சிவந்தவள் அவனை பார்த்து, லவ் you to Surya என்று கூறினாள். பிறகு, ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம், நேத்து என்கிட்ட எப்படி நடந்துகிட்டீங்க தெரியுமா என்றதும் அவனுக்கு மிகவும் வருத்தமாக போய்விட்டது. சாரி கமலி, ரொம்ப ரொம்ப சாரி, இனிமே உன்கிட்ட இவ்ளோ ஹார்ஷா பிஹேவ் பண்ண மாட்டேன் சரியா என்றதும், அப்போ ஹார்ஷா பிஹேவ் பண்ண மாட்டீங்க, ஆனா பிஹேவ் பண்ணுவீங்க அப்படித்தானே என்று அவள் கேட்கவும் அவனுடைய முகமும் சிவந்தது. அப்பொழுது கமலி, இல்ல சூர்யா, நேத்து நிஜமாவே நீங்க என்ன முத முதல்ல தொட்ட போது எனக்கு உங்களை பிடிக்கலதான், ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா நீங்க என்ன உங்க மனைவிங்கிற உரிமையில முழுசா எடுத்துக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப பெயினா இருந்துச்சுதான், ஆனா உங்களோட முரட்டுத்தனம் எனக்கும் பிடிச்சிருந்துச்சு என்று அவள் கூறிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். உடனே சூர்யா, கமலி கள்ளி, எவ்வளவு ஆசை மனசுக்குள்ள வச்சுட்டு பிடிக்காத மாதிரியே நடந்துட்டு இருந்தியே, அப்ப நானும் உனக்கு எப்போ மனசு மாறும், நீ மனசு மாதிரி என்னை ஏத்துக்குவன்னு சொல்லி காத்துட்டு இருந்தனா காலை ஃபுல்லா காத்துக்கிட்டே தான் இருந்திருக்கணும் போல இருக்கு, வயசே ஆயி போயிருக்கும்.
ஆனா மேடம் சம்மதிச்சிருக்கவே மாட்டீங்க. நானா ஒரு முடிவெடுத்து நேத்து இந்த மாதிரி நடந்துகிட்டதுனால இப்போ எல்லாம் சுமூகமா முடிஞ்சிடுச்சு என்று அவன் கேட்டதும், சி போங்க சூர்யா, நீங்க ரொம்ப மோசம் என்று கூறிவிட்டு, இப்போ நான் பேஷண்ட் கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க என்று கூறினாள். பேஷண்டா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நீ என்னோட பொண்டாட்டி, உன்கிட்ட நான் இனிமே அப்படி தாண்டி பேசுவேன் என் செல்ல பொண்டாட்டி என்று அவள் கன்னத்தை பிடித்து கிள்ள, ஐயோ வலிக்குது சூர்யா என்றதும், சாரிடி ரொம்ப வலிச்சிடுச்சா? ஆமா டாக்டர் கூட சொன்னாரு நீ ரொம்ப வீக்கா இருக்கன்னு, அதனால உனக்கு உடம்பு சரியா போனதுக்கு அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம் சரியா என்று கூறினான். அதெல்லாம் வேண்டாம் சூர்யா, நான் நல்லா தான் இருக்கேன். நேத்து நீங்க பண்ண வேலை அந்த மாதிரி, அதனாலதான் நான் இவ்வளவு டல்லா இருக்கேன். அதை போய் நான் டாக்டர் கிட்ட எப்படி சொல்றது என்று கூறி அவனை பார்த்து சிரித்தாள். அடி பாவி, இதெல்லாம் டாக்டர் கிட்ட சொன்னா என் மானமே போயிடும், அதனாலதான் நான் சொல்லல. சோ எனக்கு டெஸ்ட் எல்லாம் எதுவும் வேண்டாம் சரியா, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் என்று அவள் கூறியதை கேட்டவன், சரி கமலி, சும்மாவாவது ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாமே, அது நல்ல விஷயம் தானே என்றதும், சரி சூர்யா, நீங்க சொல்றீங்க, இவ்வளவு தூரம் கண்டிப்பா பண்ணிடலாம் என்று கூறிய கமலியை பார்த்து, சரி இப்போ ஏதாச்சும் சாப்பிடுறியா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் எடுத்துட்டு வரேன் என்றதும், எனக்கு வாய்க்கு எதுவுமே பிடிக்கல சூர்யா, பசியும் அவ்வளவா இல்ல என்றதும், அப்படி இருக்கக்கூடாது கமலி, கண்டிப்பா உடம்பு சரியில்லாத நேரத்துல தான் நல்லா சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு உனக்கு மாத்திரையும் போட வேண்டி இருக்குது இல்ல, ஒரு நிமிஷம் இரு என்று அவளிடம் சொல்லிவிட்டு லேண்ட்லைனை எடுத்து இன்டர்காமில் கெஸ்ட் ரூமிற்கு அழைத்தான். உடனே சிஸ்டர் போனை எடுக்கவும், சிஸ்டர் கமலி கண்ணு முழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு சாப்பிட இப்ப என்ன கொடுக்கலாம் என்று கேட்டான். அவரும் இப்போதைக்கு கஞ்சி, ரசம் சாதம், அப்படி இல்லைன்னா பிரெட், பால் இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஐட்டம்ஸா கொடுங்க என்று கூறியதும், சரிங்க சிஸ்டர் என்று போனை வைத்து விட்டான். சரி கமலி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் கீழே போயிட்டு உனக்கு தேவையான ஃபுட்டை அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அவளை மெதுவாக படுக்க வைத்துவிட்டு சென்று விட்டான். அவன் செல்லவும் நர்ஸ் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. ட்ரிப்ஸ் பாட்டில்ஸ் முடிந்ததும் அதை கழட்டி விட்ட நர்ஸ், சரிங்க மேடம், நீங்க சாப்பிடுங்க, நம்ம அப்புறமா இன்னொரு பாட்டில் ட்ரிப்ஸையும் போட்டுக்கிடலாம் என்று கூறிவிட்டு அதை கழட்டி விட்டு வெளியே சென்றார். சூர்யா வருவதற்குள் கமலியும் மெதுவாக எழுந்து ரெஸ்ட் ரூம் சென்று விட்டு வந்து மீண்டும் பெட்டில் அமர்ந்து கொண்டாள். அவளுக்காக சூடாக ரசம் சாதம் எடுத்துக்கொண்டு வந்தவன், கமலி உனக்காக சூடா ரசம் சாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு என்று அவளுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டச் சென்றான். அப்பொழுது கமலி, என்கிட்ட கொடுங்க சூர்யா, நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று கூறினாள். நீ எவ்வளோ வீக்கா இருக்க தெரியுமா, நீ மட்டும் எனக்கு ஊட்டி விடுறேன்னு சொன்ன, நான் மட்டும் உனக்கு ஊட்டி விடக்கூடாதா?
ஆனா நீங்க தான் ஊட்டி விட்டதை வாங்கவே இல்லையே, நீங்களே தானே சாப்பிட்டீங்க, அதே மாதிரி நானே சாப்பிட்டுக்கிறேன் கொடுங்க என்று அவள் பவுலை பிடுங்க போக அவன் மிகவும் ஸ்ட்ராங்காக பிடித்து கொண்டு, இங்க பாரு கமலி, உனக்கு தான் என்ன பிடிக்காம இருந்துச்சு, ஆனா அப்பவும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனாலதான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு எனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லன்னு நானே வாங்கி சாப்பிட்டேன். ஆனா இப்போ அப்படி இல்லையே, எனக்கு உன்னை பிடிக்கும், இப்போ உனக்கும் என்ன பிடிச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நான் ஊட்டி விடுறதுல ஒன்னும் தப்பே கிடையாது என்று வேகமாக ஒரு ஸ்பூன் சாப்பாடு எடுத்து அவள் வாயில் வைத்தான். மெதுவா ஊட்டுங்க சூர்யா, தொண்டையில போய் மாட்டிக்க போகுது, பேசாம அமைதியா சாப்பிட்டா தொண்டையில எல்லாம் மாட்டாது என்று கூறி சாப்பாட்டை ஊட்டவும் போது, சூர்யா என்னால சாப்பிடவே முடியல, எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்கு, ஃபீவர் குறைஞ்சதுக்கு அப்புறம் நானே சாப்பிடுறேனே, இப்போ வேண்டாம் என்றதும் அவளை கம்பல் செய்யாமல் சரி ஓகே என்று எடுத்து வைத்துவிட்டு பிறகு சிறிது நேரம் அப்படியே அமர்ந்து அவளுடன் பேசிக் கொண்டிருந்தவன் அவளுக்கான மாத்திரைகளை எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லி படுக்க வைத்தான். பிறகு நர்ஸை அழைத்து மீதி இருக்கும் ட்ரிப்ஸ் பாட்டிலையும் போட்டுவிடச் சொன்னான். உடம்பில் ஜுரத்தின் வீரியம் இன்னும் இருந்ததால் கமலி அசந்து போய் உறங்கிவிட்டாள். பிரபாவதி சூர்யாவிற்கான மதிய உணவை எடுத்துக்கொண்டு மேலே அவர்களது அறைக்கு வந்தார். சூர்யா, கமலிக்கு எப்படி இருக்குப்பா? அவளுக்கு ஃபீவர் இருந்துட்டே தான் இருக்கு, இன்னும் குறையவே இல்லை என்றதும், சாப்பிட்டாளா என்று கேட்டவரிடம், இல்லம்மா கொஞ்சமா சாப்பிட்டா, ஒரு 4 வாய் தான் சாப்பிட்டிருப்பா, அதுக்கு மேல வேண்டாம், வாமிட் வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொன்னான். சரி நானும் கம்பல் பண்ண வேணாம்னு மாத்திரை கொடுத்து அவளை படுக்க சொல்லிட்டம்மா, டயர்ட்ல படுத்த உடனே தூங்கிட்டா என்று கூறி அவனை பார்த்து சிரித்தவர், சரி ஓகே, நீயும் கையோட சாப்பிடு, நீ எவ்வளவு நேரம் தான் சாப்பிடாம இருப்ப சொல்லு பாப்போம், மணி என்னாச்சு தெரியுமா என்று அவனை அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்து அவன் முன்னே இருந்த டீப்பாயின் மேல் அவனுடைய சாப்பாட்டு தட்டை வைத்தவர், எல்லாத்தையும் சாப்பிட்டு சூர்யா, எதா இருந்தாலும் என்னை கூப்பிடு என்று கூறிவிட்டு நேராக கீழே இறங்கி சென்றார். அன்று அவனுக்கு ஜுரம் அடித்த போது அதே சோஃபாவில் உட்கார்ந்து இருந்த கமலிக்கு எப்படி சாப்பாடு தொண்டையில் இறங்கவில்லையோ அதே போல சூர்யாவிற்கும் இன்று சாப்பாடு தொண்டையில் இறங்கவில்லை. வேறு வழி இல்லாமல் பேருக்காக 2 வாய் சாப்பிட்டு விட்டு அதை அப்படியே மூடி ஓரமாக நகர்த்தி வைத்தான். மீண்டும் எழுந்து சென்று கமலியின் அருகில் அமர்ந்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மாலை நேரமானதும் அந்த நர்ஸ் வந்து சூர்யாவிடம் சொல்லிக்கொண்டு, சார் என்னோட டியூட்டி முடிஞ்சிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்பணும், நான் இப்ப கிளம்புறேன் என்று கூறியதும், ஓகே சிஸ்டர் நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் கமலிய என்று கூறி அவரை டிரைவரிடம் சொல்லி தங்களது காரிலேயே அவர்கள் வீட்டில் சென்று இறக்கிவிட கூறினான். ரொம்ப thanks sir என்று கூறிவிட்டு அந்த நர்ஸும் சென்று விட மீண்டும் கமலியின் பக்கம் வந்து அமர்ந்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கும் உடல் மிகவும் டயர்டாக இருந்தும் அவனால் ஒரு நிமிடம் கூட கண்களை மூடவில்லை.
பிறகு இரவு நேரம் ஆனதும் கமலியை எழுப்பி பிரெட்டும் பாலும் சாப்பிட கொடுத்துவிட்டு மீண்டும் படுக்க வைத்து விட்டான். பிறகு எழுந்து சென்று இரவு உடையை அணிந்து கொண்டு வந்தவன் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு கமலியின் அருகில் படுத்துக்கொண்டான். படுக்கும் பொழுது அவளை தொட்டு பார்த்ததும் ஜுரம் கொஞ்சமாகத்தான் இருப்பது போல இருந்தது. திடீரென்று நள்ளிரவு நேரத்தில் அவளுக்கு ஜுரம் அதிகமாக போய்விட்டது போல அவனுக்கே தெரியவில்லை. அசதியில் நன்றாக உறங்கிவிட்டான். அவள் மேல் கையை போட்டு உறங்கிக் கொண்டிருந்ததனால் அவள் உடம்பு தூக்கி தூக்கி போடவும் அதன் அதிர்வில் கண்முழித்தவன் மிகவும் பயந்து போனான். கமலி, கமலி, என்னாச்சு கமலி என்று வேக வேகமாக எழுந்து அவள் கைகளையும் கால்களையும் தேய்த்து கொடுத்தான். பிறகு அவள் செய்தது போலவே ஓடிச் சென்று பாத்ரூமில் இருந்து ஈரத்துணியை எடுத்துக்கொண்டு வந்து அவள் மேல் வைக்கவும் அவளுக்கு இன்னும் அதிகமாக உடம்பு உதல் எடுத்தது. பயந்து போய்விட்டு அந்த முயற்சியையும் கைவிட்டான். பிறகு அவள் பயங்கரமாக குளிரில் நடுங்குவது போல இருக்கவும் வேகமாக எழுந்து ஃபேனையும் ஆஃப் செய்துவிட்டு குளிருக்கு இதமாக அவளை நன்றாக இறுக்கமாக அணைத்து கொண்டான். அது கமலிக்கு மிகவும் கதகதப்பாகவும் இதமாகவும் இருந்தது. அவளும் அவனது மார்புக்குள் புதைந்து கொண்டாள். இருவரது மூச்சு காற்றும் மிக நெருக்கமாக உரசிக் கொண்டிருந்தது. இருவரது உடம்பிலும் ஏதோ மாற்றம் நிகழ ஆரம்பிக்க இருவருக்குமே அந்த அணைப்பு இன்னும் அதிகமாக தேவை என்பது போல இருந்தது. இருந்தாலும் அவள் இவ்வளவு உடம்புக்கு முடியாமல் இருக்கும் சமயத்தில் அவளை தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்தவன் அவனை மிகவும் கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்தான். அப்பொழுது கமலியோ, சூர்யா, என்னால குளிர் தாங்கவே முடியல, பிளீஸ் ஏதாச்சும் செய்யுங்களேன் என்று கெஞ்சுவது போல கேட்டாள். என்னை என்ன பண்ண சொல்ற கமலி, நீ உடம்புக்கு முடியாம இருக்க, இந்த சிச்சுவேஷன்ல உன்னை ஏதாச்சும் பண்றதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, அதனாலதான் நான் பல்ல கடிச்சிட்டு அமைதியா பொறுத்துட்டு இருக்கேன் என்று சொன்னதும் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவள் பின்பு என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. திடீரென்று சூர்யாவிற்கு உதட்டிலே முத்தம் கொடுக்க ஆரம்பித்தாள். அது அவளுக்கு இன்னும் இதமாக இருக்க மீண்டும் மீண்டும் முத்தம் கொடுத்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேலே தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத சூர்யா அவனும் சேர்ந்து அவளுக்கு ஆழமான முத்தத்தினை கொடுக்க ஆரம்பித்தான். அதற்கு பிறகும் அவளுடைய நடுக்கம் நின்ற பாடில்லை. இதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாத சூர்யா மெதுவாக கமலியின் மேல் ஏறி படர்ந்தான். அப்பொழுது கமலியிடம், சாரி கமலி, என்னை மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல என்று மெதுவாக அவள் காதில் சொல்லியவாறே அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவளது உணர்ச்சிகளை தூண்டினான். அப்படியே உடல் முழுவதும் அவளுக்கு முத்தம் கொடுத்து முழுவதுமாக அவளது உணர்ச்சிகள் தூண்டப்பட்ட பிறகு அவனது ஆண்மையை அவளது பெண்மைக்குள் மெதுவாக செலுத்தியவன் நேற்று நடந்தது போல வெறித்தனமாக இல்லாமல் இன்று மிகவும் மெதுவாக ஒரு பூவை போல அவளை ஆட்கொண்டான். அது கமலிக்கு மிகவும் பிடித்திருந்தது. நேற்று தெரியாத இன்பம் அனைத்தும் இன்று நன்றாகவே அவளுக்கு தெரிய ஆரம்பித்தது. அவனுடைய வேட்கை முடியவும் அவளுடைய குளிர் அடங்கவும் சரியாக இருந்தது.
பிறகு மெல்ல இறங்கி அவள் பக்கத்தில் அமைதியாக படுத்துக்கொண்டு அவளை இருக்க அணைத்து கொண்டவன், சாரி கமலி, என்னை மன்னிச்சிரு என்றான். மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க சூர்யா என்று கூறிவிட்டு அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். உடனே அவன், கமலி இன்னைக்கு உனக்கு ஓகே தானே என்றதும், சி போங்க சூர்யா, எனக்கு வெக்கமா இருக்கு என்று அவன் மார்புக்குள் புகுந்து கொண்டாள். பிறகு அவளை அணைத்து கொண்டு அப்படியே உறங்கிவிட்டான். அவளும் தான்.